உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. குறிப்பாக இந்த குழந்தைகள் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கே போனாலும் சரி, ஹோட்டலுக்கு போனாலும் சரி, இந்த பொட்டேட்டோ பேஸ்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரையாக இருந்தாலும் சரி, இந்த ஆலு, ஹிந்தியில் வந்து ஆலுன்னு சொல்லுவாங்க, அதனுடைய அது பேஸ்டு இதை தான் வந்து டிஷ்ஷை தான் வந்து என்ன பண்ணுறாங்க, நிறைய விரும்பி சாப்பிட்றாங்க. ஸ்கூலுக்கு எடுத்துன்னு போகிறதா இருந்தாலும் சரி, அதை தான் விரும்பி சாப்பிட்றாங்க. அப்படிப்பட்ட அந்த பொட்டேட்டோ வந்து, அதாவது உருளைக்கிழங்கு வந்து எப்படி கிறிஸ்பியாக பண்ணுறது? முதல்ல வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கை ஃபஸ்ட்டு நல்ல பெரிய உருளைக்கிழங்கா வாங்கிட்டு அதில் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து என்ன பண்ணணும், அந்த உருளைக்கிழங்கை தண்ணியில் போட்டு கொஞ்சம் ஊற வைக்கணும். ஏன்னு கேட்டால் அதுலேருந்து தோல் பூரா நீக்கணும். தோல் நீக்கணும் அப்படின்னா எடுத்த உடனே அது வந்து வராது. தண்ணிக்குள்ளே போட்டு ஊற வச்சிங்கன்னா தோல் எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து என்ன பண்ணுங்கள், அந்த உருளைக்கிழங்கை எடுத்துகிட்டு நல்ல ஒரு கத்தியை வச்சு தோலை மட்டும் மேலோட்டமாக அப்படியே இது பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீவுனீங்கன்னா தோல் தனியாக அப்படியே வரும். ஏன்னா தண்ணியில் ஏற்கனவே ஊறி இருக்குது. அது தண்ணியை பூரா அந்த தோலை பூரா நீக்கிட்டு உருளைக்கிழங்கை திருப்பியும் ஒரு வாட்டி நல்லா அலம்பிட்டு என்ன பண்ணுங்கள், இப்போ அந்த படத்தில் காட்டிருக்கிற மாதிரி என்ன பண்ணுங்கள், அதை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் இருக்குது இல்லையா, பன்னீரை வந்து கட் பண்ணுவோம். இந்த பன்னீர் இது பண்ணுறதுக்கு, டிஷ் பண்ணுறதுக்கு கட் பண்ணுவோம். அதே போல் என்ன பண்ணுங்கள், இந்த உருளைக்கிழங்கை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வாணலியில் ஒரு 2-3 ஸ்பூன் நல்ல எண்ணெய் ஊற்றி அதில் வந்து இந்த எண்ணெய் காஞ்ச பிறகு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சம் வெடிக்க விடுங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டு கொஞ்சம் லேசாக செவந்த பிறகு இந்த நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை அப்படியே எடுத்து என்ன பண்ணுங்கள், அந்த வாணலியில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு லேசாக என்ன பண்ணுங்கள், எண்ணெய் அந்த உருளைக்கிழங்கு முழுவதும் படுற மாதிரி லேசாக வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு அது மேலே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுங்க. சால்ட் உப்பு தேவையான அளவுக்கு அது மேலே தூவி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வத்தல் பொடி, மிளகா வத்தல் பொடி, சில்லி பவுடரை அதில் தேவையான அளவு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு அதில் சில்லி பவுடரை அப்படியே மேலே தூவி விடுங்க. இல்லை இன்னொன்று கூட பண்ணலாம், நீங்கள் அந்த பிரியாணி மசால் பவுடர் இருக்கு இல்லையா, அதை கூட மேலே தூவி விடலாம், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அது மேலே லேசாக பெருங்காயத்தூளையும் தூவிட்டு நல்ல ஒரு வதக்கு வதக்கிட்டு அடுப்பை வந்து என்ன பண்ணுங்கள், சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு என்ன பண்ணுங்கள், மூடி வச்சுருங்க. ஒரு 15 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. அந்த ஆவிலேயே, உள்ளே இருக்கிற ஆவிலேயே என்ன ஆகும், அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்ல வெந்துடும். அதுக்கப்புறம் அதை மூடி எடுத்துட்டு திருப்பி ஒரு வாட்டி என்ன பண்ணுங்கள், வதக்கிடுங்க. தயவுசெய்து தண்ணி மட்டும் அதில் ஊற்றிடாதீங்க. ஊற்றினீங்கன்னா கிறிஸ்பியாக வராது. நல்ல திருப்பி ஒரு வாட்டி நல்ல கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு ஒரு வதக்கு வதக்கி எடுத்துட்டீங்க அப்படின்னா crispy potatofry முடிஞ்சுது. குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சது, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.